சுகமே சூழ்க. அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் நம சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மிகவும் எளிய ஒரு வரி மந்திரம், சிவனுடைய மந்திரம்தான். இந்த மந்திரத்துக்கு என்ன பலன் அப்படின்னா செல்வத்தை ஈர்க்கும். பணம் பெருக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சிவபெருமானை நினைத்து 108 முறை சொல்லுங்கள். பிரதோஷம் அன்னைக்கோ அல்லது சிவபெருமானுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமை வந்து இதை சொல்லலாம். எப்பொழுதும் சொல்லலாம். ஆனால் வந்து குளித்து முடித்து விட்டு பூஜை செய்து விளக்கேற்றி அப்படி தான் சொல்லணும். நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்ல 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 அதற்கு சக்தி கிடைக்கும். இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு உங்களுடைய பணம் தேவைப்படும் சூழ்நிலையை வந்து சரியாக்கும். ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களை அறியாமே வந்து நீங்கள் செல்வத்தை ஈர்ப்பீங்க. ஸோ இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். ஓம் நம.